Tamil இலக்கணத்துல நிறைய அணிகள் உண்டு. உருவக அணி, உவமை அணி, வஞ்சக புகழ்ச்சி அணி, உயர் நவிற்சி அணி அப்படின்னு பல அணிகள் உண்டு. சகோதரர் இப்ராஹிம் ராவுத்தர் பேசும்போது எனக்கு ஒரு அணி ஞாபகத்துக்கு வந்துச்சு. எங்கேயோ நடக்கிற சம்பவத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு பெயரு தற்குறிப்பேற்ற அணி. தமிழ் இலக்கணம் தற்குறி தற்குறி பேற்ற அணி. வேணா விக்கிபீடியால கூகுள்ல தேடி பாருங்க. அதாவது தன்னால் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை அடுத்த மேல பழிய போடுறதுக்கு பேர் என்னது? தற்குறிப்பேற்ற அணி. தான் தாமதமாக வந்துவிட்டு பனிரெண்டு மணிக்கு வருவதாக சொல்லிவிட்டு பனிரெண்டு மணிக்கு வருவதாக சொல்லிவிட்டு ஏழரை மணிக்கு வந்ததுனால தாமதத்தினால தண்ணீர் இல்லாம கழிவறை இல்லாம கால் கிடக்க நின்று நாற்பத்தோரு பேர் செத்தத அரசாங்கத்தின் மீது பழியை போடுவது தற்குறிப்பேற்ற அணி.
சார், மெயினாக இங்கே கரூரை சூஸ் பண்ண சனிக்கிழமை சூஸ் பண்ணதே தப்புங்க. ரெண்டாவது அவங்க டைம் தாண்டி வந்தது அதுக்கு மேலே ஒரு தப்பு. இப்போ நாமக்கல்ல முடிச்சு தான் வந்தாங்க. நாமக்கல்ல அசம்பாவிதமாக மாறல. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா அவங்க பகல்ல பகல்லே வந்துட்டு பகல்லே முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இங்கே வர்றப்ப நார்மலாக சனிக்கிழமை வீக்லி ஒன்ஸ் பேசிஸில் உள்ள ஊர் இது. சனிக்கிழமை ஆல்ரெடி எப்பயுமே கும்பலாக தான் இருக்கும். இவங்க வந்தது பீக் டைம், ஆறே முக்காலுக்கு வர்றப்போ கும்பலை கட்டுப்படுத்த முடியல. ரெண்டாவது இவங்க வந்தது கிரௌடுக்குள்ள கரெக்டாக வந்தாங்களா? பஸ் முன்னோக்கி வர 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 ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னா அந்த ஒரு லட்சம் பேர் அந்த வேன் நோக்கி வர ஆரம்பிக்கிறாங்க, தேனி கூட்டு மாதிரி. அப்போ எல்லா டம்பும் ஒரு இடத்துல சேர்றப்ப ப்ரெஷர் தாங்க முடியல. ஏன்னா பசங்க வந்தவங்க எல்லாமே பத்து மணிலேருந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தவங்க. ஆறே முக்கால் வரைக்கும் இங்கே தண்ணிக்கு சாப்பாடுக்கெல்லாம் அவங்களுக்கு வழி இல்லை. உடம்பு டயர்டு இருந்ததும் மெயின் ரீசனு. அந்த கும்பலில் உடம்பெல்லாம் சேர்த்து நசுக்கிறப்ப அவங்களால சமாளிக்க முடியல. இதான் மெயினாக நடந்தது சார். பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் முந்தானத்து இதுக்கு முன்னாடி முந்தானத்து பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி வந்துட்டு போயிருக்காரு. சேம் போலீஸ் தான், சேம் டிஸ்ட்ரிக்ட் தான், சேம் பாயிண்ட் தாங்க, சேம் பாயிண்ட் தான். என்ன அவங்கள முந்தானத்து வந்ததை விட நேற்று கூட்டம் அதிகம் தான். போலீஸே இருந்ததாலும் நேற்று சமாளிச்சிருக்க முடியாது. போலீஸ் வந்ததுன்னா அவங்களும் மாட்ட தான் செய்வாங்க.
தான் காலதாமதமாக படத்தை சென்சார் ஜூன் மாதம் முடிக்கப்பட்ட படத்தை பார்த்துக்கலாம், நம்மளை யார் என்ன பண்ணுவா, நம்ம பெரிய ரவுடி ஆச்சுல அப்படின்னு ஆதவர்ஜுன சொன்னார்ல. ஆட்சிக்கு வந்தவர் பாத்துக்கலாம் யார் பெரிய ரவுடின்னு அப்படின்னு சொன்னார்ல. நம்மளே பெரிய ரவுடி, பெரிய பக்கா மாசு, பெரிய பிளாஸ்ட், நமக்கு தராத சென்சாரா அப்படின்னு தாமதமாக சென்சார் போயிட்டு சென்சார் மேல பழிய போறது பாருங்க. இதுக்கு பேர் தான் தற்குறி பெற்ற அணி.
சகோதரர் இப்ராஹிம் சொன்னாங்க, நயன்தாராக்கு கூட்டம் வரும் ஓட்டா மாறுமா? சன்னி லியோனுக்கு கூட்டம் வரும் ஓட்டா மாறுமா? எங்க தளபதிக்கு கூட்டம் வந்தா ஓட்டா மாறும். இப்படி கூட்டம் வந்தா ஓட்டா மாறும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பெயர் தான், அதாவது கூட்டமெல்லாம் ஓட்டாயிரும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பெயர் தான் தற்குறி பேற்ற அணி.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
இந்த யோக்கிய வர சொம்பெடுத்து உள்ள வைப்போம்ல. எங்க அண்ணன் ஒன்னும் பயந்து நடுங்கி காவல்துறை கைது பண்ணிரும், காவல்துறை வந்து இது பண்ணிரும் அப்படின்னு பயந்து நடுங்கி துள்ள துடிக்க துள்ள துடிக்க நாற்பத்தோரு பேர் செத்த போதும் கட்சிக்காரனை களத்துல விட்டுட்டு ஓடி போகல எங்க அண்ணன். உங்களை மாதிரி. அதுவும் வடிவேல் சொல்வார்ல, போலீஸ் ட்ரைனிங்ல கூட யாரும் ஓடலடா, எடுத்தே மாதிரி ஒரு ஓட்டம் பனையூர்ல தான் போய் நின்ன.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
கொள்கை எதிரி யாரு? பாஜக. கொள்கை எதிரி பாஜக என்று அறிவித்துவிட்டு செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு ஏன் அந்த பாஜகவை பக்கா மாசு விமர்சிக்கவே இல்லை? பதில் சொல்லுங்க.
ஏய்யா, ஊசி கொண்டு கடப்பால கணக்கு கொடுத்துருக்கே, பாடி தாங்க. அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? இதோட ஆளை விட்டியா நான் ஓடிடுறேன்.
முடியாது, இன்னும் பத்து ஊசி போடணும்.
ஐயோ.
இப்போது இப்பொழுது ஒரு பக்கம் சிபிஐ, ஒரு பக்கம் சென்சார், ரெண்டு பேரும் குடுமையை வச்சு பிடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்மெல்லாம் அறந்தாங்கிக்காரங்க, அறந்தாங்கில பொங்கல். அண்ணன் போஸ் வெங்கட்டுக்கு அறந்தாங்கி வருவாரு. எங்க அண்ணன் பாலச்சந்திரன் கர்நாடகாவில் பொங்கல், அண்ணன் ப- ப- பரமசிவத்துக்கு திண்டுக்கல்ல பொங்கல், அண்ணன் ஸ்ரீராமுக்கு சென்னையில பொங்கல், தமிழ் நம்ம தமிழரசனுக்கு சென்னையில பொங்கல், எனக்கு திருச்சியில பொங்கல், பக்கா மாசுக்கு டெல்லியில பொங்கல். சாதா பொங்கல் இல்ல, சிபிஐ பொங்கல். ஏ கையே கட்டி அ- அடியும் உதையும் கலந்து வச்சா போக்கிரி பொங்கல் இல்ல, இது சிபிஐ பொங்கல், சிபிஐ பொங்கல். சரண்டர் தான், சரண்டர் தான். இவங்கெல்லாம் தாவேக்காங்கிற கட்சி ஒரு தரங்கட்ட கேடுகட்ட கேவலப்பட்ட கட்சி என்பதற்கு
விஜயெல்லாம் நம்ம வந்து அவருடைய தம்பின்னு சொல்ல முடியாதுப்பா. ஏதோ ஒரு படத்தில் சேர்ந்து நடிச்சிட்டாருக்காக அவர்
விஜயகாந்த் படமாக பார்ப்பேன். இப்போ கூட டச்சு செல்லு வச்சுக்கிறேன் வீட்டில். அவர் படத்தை தான் பார்ப்பேன். ரொம்ப கேப்டன் பிரபாகரன் சூப்பராக நடிப்பார்.
படம் கூட விட மாட்டேன். என் வீட்டில் பாட்டுன்னு ஒன்றா விஜயகாந்த் பாட்டு தான் ஓடும் டிவியில். அவரை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்ல, நாங்கள் என்றைக்கு எங்கள் கேப்டனுக்காக தான் இருப்போம்.
யார் அவருடைய தம்பியா?
எத்தனை பேர் வேணாலும் வரலாம்.
அவரு விஜயகாந்த் தம்பியா? விஜய கிடையாதே.
ஆ, அண்ணன் சொன்னா அப்படி இல்லையே.
அண்ணன் சொல்ல வேண்டியதான், நானும் தான் சொல்றேன்.
இப்போ எவ்வளோ ஜனம் இருக்குது, அதுக்கு முன்ன அவரை நினச்சி பார்த்துருப்போமா?
சொல்றேன்னு சொல்லுவாங்க கடமை, அது சொல்லுவாங்க. அதை வரலையே, எதுக்கும் வரலையே, இருக்கும்போது வரல.
ஆ.
படுத்துன்னு இருந்தாரு, என்னன்னு வந்து ஒரு வாரத்தை பார்க்கல வீட்டில் விஜய். இப்போ வந்து அண்ணன் அண்ணன் சொல்லி இப்போ அரசியலில் வந்து மதுரையில் சொல்கிறாரு, அண்ணன் கேப்டன் இருந்த இடம் அப்படின்னு. அதை சொல்லியே இருக்கக்கூடாது அவர். இதை சொல்லி ஓட்டுக்காக தான்.
திருநதி குடிச்சு சொன்னாங்க. திருந திருநதி ஒன்றும் தப்பு இல்ல, பிளாக்ல டிக்கெட் விற்கிறதா தப்பு. திரள்நிதி திரள்நிதி ஒன்றும் தப்பு இல்ல, மக்களுடைய வயிற்றுல அடிச்சு லாட்டரி சீட்டு வித்து அந்த காசுல வந்தவனை பொதுச் செயலாளராக வச்சிருப்பதா தப்பு.
கோவையை சேர்ந்த லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகனான ஆதவ் அர்ஜுனா திமுகவுக்காக தேர்தல் வியூக வகுப்பாளராக வேலை செய்திருக்கிறார். பின்னர் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்கிற நிறுவனத்தை தொடங்கி விசிகாவுக்காக பணியாற்ற தொடங்கினார். கடந்த ஜனவரி மாதம் திருச்சியில் நடைபெற்ற விசிக மாநாட்டில் அக்கட்சியில் இணைந்து திருமாவளவனின் பாராட்டை பெற்றார். விசிகாவில் சேர்ந்த சில நாட்களிலேயே அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் விசிக சார்பில் போட்டியிடுவார் என பேச்சு எழுந்த நிலையில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதிலிருந்தே திமுகவுக்கும் அவருக்கும் இடையே மோதல் வெடிக்க தொடங்கியதாக
ஜனநாயகன் டிக்கெட்டை மதுரையில வெற்றி தியேட்டர்ல நூத்தி எண்பது ரூபாய் டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கு வித்து ஏழைகளை வயிற்றுல அடிச்சு கட்சி நடத்துற கட்சி நாம் தமிழர் கட்சி அல்ல.
இப்ப லஞ்சம் ஊழலை எல்லாம் நான் ஒழிக்கிறேன், எல்லாரும் வந்து கொள்ளையடிப்பது தான் கொள்கைங்கிறார். இவருடைய திரைப்படத்திற்கு கள்ள டிக்கெட் விற்க மாட்டோம்னு உறுதி கொடுக்குறாரா? அதுல எல்லாம் ஒன்றும் கொள்ளையெல்லாம் ஒன்றும் இல்லையா? ரசிகர்கிட்ட கொள்ளையடிக்க கூடாது, கொள்ளையடிக்கலாமா? ஒரு டிக்கெட்டுக்கு எவ்வளோ விலை வைக்க போறாங்க, எத்தனை காட்சி காட்ட போறாங்க? இதெல்லாம் சரி, நமக்கு வேண்டியில, அது சொந்த விஷயம், விருப்பப்பட்டவங்க காசு கொடுக்கலாம், விருப்பப்படாத. ஆனால் நீங்கள் மற்றவங்களை சொல்லும் போது இந்த கேள்வியை திருப்பி கேட்கத்தானே செய்வாங்க. நீங்கள் அவ்வளோ தூய்மையாக இருக்கிறீங்களா அரசியலில் அப்படின்னு கேட்கத்தானே செய்வாங்க. அப்படியெல்லாம் கேட்காம எப்படி இருக்க முடியும்? அதனால மொத்தத்தில் நான் கேட்கறது என்னன்னா, இந்திய அரசு நீங்க என்ன சொல்றீங்க, பாஜக நமக்கு கொள்கை எதிரிங்கிறீங்க. கொள்கை எதிரியை எந்த அல எந்த களத்தில் சந்திக்க போறீங்க? கொள்கை எதிரி தானே முதல்ல அரசியல் எதிரியா இருக்கணும்.
என் அண்ணனுக்கு நான் உழைச்சு கொடுக்கிறேன். விஜய பத்தி பேசினா எங்களுக்கு வருமானம் கிடையாது. விஜய் என்கிற அந்த அரசியல் அழுக்கை இந்த தேர்தலோடு ஒழித்து கட்ட சாட்டை சுழலும். நன்றி, வணக்கம்.